அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவரின் ஆன்மா இறைவனிடம் போய் சேர்ந்து விடுமா என்று கேட்டிருக்கிறார். ஒருவர் இறந்து போனால் அவருடைய ஆன்மா இறைவனிடம் போய் கலந்து விடுமா? இதுதான் அவருடைய கேள்வி. கொள்ளை அடிக்கிறவன், திருடுறவன், பெண்களை பலாத்காரம் பண்றவன், ஏமாத்துறவன், அளவுக்கு அதிகமா லஞ்சம் வாங்கி பணம் சேர்த்தவன், அக்கிரமத்துல வாழ்பவன், ஊரா சொத்தை ஏமாத்தி தன்வசமாக்கிறவன், இப்படி மதா பாதக செயல்களை செய்தவர்கள் இறந்து போனால் அவர்களுடைய ஆன்மா இறைவனிடம் போய் சேருவதாக இருந்தால், இப்போ நியாயமா மனசாட்சிக்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து, சிறு உயிரினத்திற்கு கூட துன்பம் விளைவிக்காதவன் வாழ்ந்து அவன் இறந்து போனா அவன் ஆன்மாவும் இறைவன் கிட்ட போய் சேர்ந்தா இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? அப்ப ஏன் நம்ம நியாயமா வாழணும்? கொள்ளடிக்கிறவன், கொலை செய்யறவன், பெண்ணை பலாத்காரம் பண்றவன், ஊரை ஏமாத்துறவன், ஊரா சுத்த உலையில அடிச்சு போடுறவன், இவனும் இறைவன் கிட்ட போறான், நியாயமா வாழறவனும் இறைவன் கிட்ட போறான்னா அப்ப என்ன வாழ்க்கை? யோசித்து பார்க்க வேண்டிய நிலையில இருக்கிறோம் இல்லையா? இறந்தவர் ஆன்மா இறைவனிடம் போய் சேருவதில்லை, அதுதான் உண்மை. நம்ம என்ன பண்றோம், ஒருத்தர் இறந்து போனார்னா இறைவனடி சேர்ந்தார், சிவலோக பதவி அடைந்தார், சிவபாதம் அடைந்தார், இறைவனுக்குள் ஐக்கியமானார், வைகுந்த பதவி அடைந்தார், இப்படி நாமளா பத்திரிக்கையில போட்டுக்கிறோம். இறப்பவன் எவனும் இறைவனிடம் போய் சேர முடியாது. ஏன் சேர முடியாது? இறைவனிடம் சேருவதற்கு ஒரு நிலை வர வேண்டும், ஒரு தகுதி வர வேண்டும். அந்த நிலை என்ன, தகுதி என்ன?
யாரிடமெல்லாம் கர்மா இருக்கிறதோ அவர்கள் இறைவனிடம் போய் சேர முடியாது, இறை நிலையை அடைய முடியாது, இறைவனடி சேர முடியாது. அப்ப இறைவன் அடி என்பது என்ன? விடுதலை, மோட்சம், வீடு பேறு, சிவகதி, சிவநிலை பல பேர் வைத்து அழைக்கிறாங்க இல்லையா? மோட்சம் அடைந்தார் அவர், இவங்களா போட்டுக்கிறது மோட்சம் அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், சிவ பதவி அடைந்தார். யாரும் போக முடியாது. எவன் ஒருவன் தன்னோடு கர்மாவை வைத்துக் கொள்கிறானோ, கர்மா என்ன? பாவ புண்ணியங்களுடைய கணக்கு, அத சமஸ்காரங்கள், வாசனைகள் பல பேர் பதிவுகள் என பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா என்று மூன்று விதமா பிரிக்கிறாங்க. இப்போ முற்காலத்துல சேர்த்துக்கிற பாவ புண்ணியங்கள், இப்போது நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கையில சேர்த்துக்கிற பாவ புண்ணியங்கள், இதனுடைய கணக்கு. இந்த கணக்கு கிரெடிட்டா உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீ இறைவனிடம் போய் சேர முடியாது. அந்த ஆன்மா இறைவனிடம் போக விடாமல் தடுக்கின்ற ஒரு பலுவாக, ஒரு இழுத்து பிடிக்கின்ற ஒரு காரியமாக அந்த கர்மாக்கள் இருக்கிறது. வாழும்பொழுது எவ்வளோ பாவங்களை சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ கர்மாக்கள். இப்போ ஒரு பறக்கிற பலூன் கீழே ஒரு வெயிட்டான பொருளை கட்டிட்டா அந்த பலூன் என்ன பண்ண முடியாது, பறந்து போக முடியாது. எப்போ அது அந்த வெயிட்டான பொருள் எடுக்கிறோமோ அப்போ பலூனானது பறந்து மேலே போவது போல இந்த ஆன்மா என்ற பலூன், கர்மா என்ற வெயிட்டானது அந்த ஆன்ம பலூனை மேலே போய் இறைவனிடம் சேர விடாமல் தடுத்து இழுக்கிறது. இதுதான் உண்மை. எப்போ கர்மாக்கள் எல்லாம் நாம் களைகிறோமோ, பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது, கணக்கு நில் பேலன்ஸ், நோ பேலன்ஸ் எப்போது வருகிறதோ அப்போ அந்த ஆன்மாவிற்கு விடுதலை கிடைக்கிறது. இது வரைக்கும் இந்த கர்மாவில் சிறைப்பட்டு கடந்தது, கர்மாவிடம் மாட்டிக்கொண்டது, கர்மா வலையில் சிக்கிக்கொண்ட அந்த ஆன்மாவானது எதுவுமே இல்லைன்னு பிற்பாடு ஒரு கூண்டுக்குள் இருக்கின்ற பறவையானது திறந்து விட்டா எப்படி சுதந்திரமாக பறந்து போகிறதோ அது போல அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய, விதி என்று சொல்லக்கூடிய சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்குகள் இல்லாமல் போகும்போது அது ஆன்மா விடுதலை அடைந்து சுதந்திரமாக மேலே போய் இறைவனோடு சேர்ந்து இறைநிலையில் கரைந்து காணாமல் போய்விடுகிறது. அடுத்து ஒரு பிறவி கிடையாது. ஏன்னா அங்க கணக்கு இல்லை, மறுபிறப்பு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இதைதான் சித்தர் பெருமக்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், அவதாரங்கள் எல்லாம் இறைவன் கிட்ட கேட்டது என்னன்னா, எப்போ என் கர்மாலாம் கரைந்து நான் உன்னிடம் வந்து சேருவேனோ, எப்போ உன்னோடு கலந்து நான் கரைந்து காணாமல் போய்விடுவேனோ, மறு ஒரு பிறப்பு இந்த பூமியில் எடுக்காமல் பிறப்பில்லா நிலை எனக்கு எப்போது வருமோ அந்த வரம் தாய் என்றுதான் எல்லாம் அழுது கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். அப்ப இறப்பவர் எல்லாரும் இறைவனிடம் போய் சேர முடியாது. கர்மாக்கள் இல்லாமல் எப்போது போகிறதோ அப்போது அந்த ஆன்மா எப்போது சுதந்திரமாக இயங்குகிறதோ அந்த ஒருவர் தான் இறைவனிடம் போய் சேர முடியுமே தவிர, ஏதோ இறந்து போனவருக்கு எங்க போறோன்னு அவருக்கு தான் தெரியாது. ஆனா இறந்து போனவன் சொந்தக்காரன், அவன் புள்ள, மனைவி, உற்றாரெல்லாம் அவர் இறைவனடி சேர்ந்தார், சிவபதவி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், இறைவனுள் ஐக்கியமானார், வைகுந்த பதவி அடைந்தார், மோட்சம் அடைந்தார். இவனுக்கு என்ன தெரியும் அவன் எங்க போயிருக்கிறான்னு? இவ ஒரு ஆத்ம திருப்திக்காக இதை போட்டுக் கொள்கிறார்கள் தவிர யாரும் மேலே போக முடியாது. பாவங்கள் இல்லாத, கர்மாக்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் இந்த மனித பிறப்பு உங்களுக்கு தரப்பட்டு இருக்கிறது. அதை யார் தெரிஞ்சுக்கிறோம்? மேல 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 பாவத்தை சேர்த்துக்கிறோம் இல்லையா? அப்போ எங்கிருந்து நம்ம போக முடியும்? இறந்தவனுடைய ஆன்மா அந்த தெருவை விட்டே போவாது, ஊரை விட்டே போவாது. அப்புறம் அது எங்க போய் இறைவனிடம் போய் சேருவது? ஆக யாராலும் இறைவனிடம் போய் சேர முடியாது. கோடியில் ஒருத்தருக்கு அந்த புண்ணியம் உண்டு என்று சொன்னாங்க. யாரோ கோடியில ஒருத்தர் தன்னுடைய பிறப்பை பாவ புண்ணிய நில் பேலன்ஸை சரி செய்து கொள்கின்ற வகையிலே தான் வாழ்கின்ற வாழ்க்கையை சரியான முறையில் வாழ்ந்து எந்த விதமான பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை, எதுவுமே இல்லை, நில் பேலன்ஸ் ஆகும்போது அவர் மட்டும்தான் இறைவனோடு போய் சேர்ந்து இறைவனோடு கலந்து காணாமல் இறைநிலையை அடைகிறார். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.